மாட்டு சிறுநீர் குடித்தால் காய்ச்சல் சரியாகும் சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakodi பேச்சு, எழுந்தது கண்டனம். சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakodi கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும் என்று கூறிய கருத்திற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. தமிழ்நாடு மாணவர் மன்றம் இக்கருத்து அறிவியலுக்கு புறம்பானது என்றும் கண்டித்துள்ளது. மாட்டுப் பொங்கலையொட்டி சென்னையில் உள்ள கோசாலையில் நடைபெற்ற நிகழ்வில் சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakodi கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், உடலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை அழிக்கும் சக்தி மாட்டுக் கோமியத்தில் உள்ளது. எனவே கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும், அஜீரண கோளாறு சரியாகும் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் ஐஐடி இயக்குநரின் சர்ச்சை கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு மாணவர் மன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அப்படி சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள கோசாலையில் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாட்டுப்பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய சென்னை சென்னை ஐஐடி இயக்குநரான திரு Kamakodi, கோமியம் அதாவது மாட்டு சிறுநீர் குடித்தால் காய்ச்சல் சரியாகும் என அறிவியலுக்கு எதிரான ஆதாரங்கள் இல்லாத பிற்போக்கு கருத்தை பேசியிருக்கிறார். அறிவியல் படி கோமியம் மாட்டின் சிறுநீர் என்பது மாட்டின் கழிவு. மேலும் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருக்கும் மாடாக இருந்தால் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நோயை பரப்பக்கூடிய நுண்ணறிவுகள் அந்த மாட்டின் சிறுநீரில் இருக்கும். மேலும் இதை மனிதர்கள் அருந்தினால் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், சுவாச கோளாறு உள்ளிட்ட பல நோய்கள் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தாக முடியலாம் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கும் நிலையில் அறிவியலை ஊக்குவிக்க வேண்டிய இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குனர் அறிவியலுக்கு எதிராக பேசியிருப்பதை தமிழ்நாடு மாணவர் கழகம் கண்டிக்கிறது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் தன் பேச்சுக்கான ஆதாரத்தை அவர் வெளியிட வேண்டும். தவறு பட்சத்தில் தான் பேசியது தன்னுடைய சொந்த கருத்து என்றும் அறிவியல் படி தவறு என்றும் பொதுவெளியில் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.